Hi friends, welcome to AK Trading. இப்போ nifty movement பற்றி பார்க்க போகிறோம். nifty last trading என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். மார்க்கெட் ஓப்பன் ஆனது 22,578, ஹை வந்து 22,697, லோ வந்து 22,550. கரண்ட்லி மார்க்கெட் க்ளோஸ் வச்சுருக்கிறது 22,666. nifty வந்து அடுத்த ரேலிக்கு தயாராகிடுச்சின்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஓப்பனுக்கு மேலே ஹைலே க்ளோஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப நாள் ஓப்பன் ஹை பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி இறங்கிட்டு இருக்குது. இந்த தடவை கொஞ்சம் ஹையில் ஸ்ட்ராங்காக பிரேக் வச்சிருச்சு. அதனால் கொஞ்சம் கேஷுவலாக பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக்காக இருக்க போகிறது 22,650. இப்போ 22,650 call options last trading price 107, put options 73. டோட்டலாக ஒரு 180 பாயிண்ட்ஸ் மூவ்மெண்ட் இருக்க மாதிரி தோணுது. அதன்படி பார்க்க போனோம்னா நமக்கு ரெசிஸ்டன்ஸ் 1ஆக இருக்க போகிறது 22,757, ரெசிஸ்டன்ஸ் 2வாக இருக்க போகிறது 22,830. அப்போ சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் 1 22,577, சப்போர்ட் 2 22,470. இது ரெண்டுக்கும் நமக்கு மிட் பாயிண்டாக அமைய போகிறது 22,667. ஸோ நம்ம ப்ரிடிக்ஷன் படி 22,667க்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆனால் என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டெயின் ஆனால் என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். இதில் ரொம்ப முக்கியம் மார்க்கெட் ஓப்பன். ஓப்பன் தான் ரொம்ப மிக மிக முக்கியம். இதில் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம ரேஞ்சே கால்குலேட் பண்ண முடியும். இது வந்து இன்றைய க்ளோசிங், அதை வச்சு நம்ம எங்கெங்கெல்லாம் கால் ரைட்டர்ஸ் பயப்படுவாங்கங்கிற இடத்த தான் நம்ம எடுத்திருக்கோம். அதனால் ஓப்பன் ரொம்ப முக்கியம். ஓப்பன்லேருந்து ரேலியை கால்குலேட் பண்ணிக்கோங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இந்த Telegram குரூப்போட லிங்க் இருக்குது, அதை பயன்படுத்தி நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ் மார்க்கெட்டில் அப்பப்போ அப்டேட் ஆகும், அதை பார்த்தும் நீங்கள் ட்ரேட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.